நம்மள பல பேருக்கு வாழ்க்கை பல நேரம் சலிப்பாக இருந்திருக்கும். அப்படி சலிப்பாக இருக்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கதையில இதுவும் ஒன்று. செல்வி ஒரு கிராமத்தில் சின்ன டீ கடை நடத்திட்டு வந்தா. அவ புலம்பாத நாளே கிடையாது. எப்பவுமே சலிப்பான அவ புலம்பல்களை கேட்டு கேட்டு வாடிக்கையாளர்களும் அவ கடைக்கு போகிறது நிறுத்திட்டாங்க. அதெல்லாம் கவனிச்ச ஊர்க்காரர் ஒருத்தர் செல்வி கிட்ட, உலகம் மாறணும்னா முதல்ல நீ மாறணும், உன் சலிப்பு தன்மை மாறணும், சலிப்பான உன் பேச்சும் எதிர்மறையான சிந்தனையும் மாற்றிப்பாரு, உனக்கு எல்லாம் தானா மாறும்னு சொன்னாரு. அன்னிலிருந்து செல்வி அவ கடைக்கு வரவங்க கிட்ட சிரித்த முகத்தோட அன்பா பழக ஆரம்பிச்சா. சலிப்பில்லாத இந்த வாழ்க்கை முறை அவளுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு. தினமும் பலர் பேசி கூடி மகிழும் ஒரு இடம் அந்த டீ கடை மாறுச்சு. செல்வியோட சிரிப்பான முகத்தினாலும் நேர்மறையான பேச்சினாலும் பல பேர் தேடி வந்து அங்கே வாங்கினாங்க. அவளோட வியாபாரமும் கூடுச்சு. செல்வி இதெல்லாம் ஒரு நாள் உட்காந்து யோசிச்சு பார்த்தா, நம்ம எவ்வளோ தப்பான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம்னு. சலிப்பாக புலம்புறதுனால நம்ம வாழ்க்கையில் எதுவும் மாறிடாது. ஆனால் நம்ம நேர்மறையாக சிந்திச்சு நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம சுற்றி இருக்க உலகமும் அழகாக மாறுன்றத செல்வி கதை மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.